ஆண்டவருடைய பிள்ளைகளை எந்த ஞானத்திற்காக நம்ம ஜெபிக்க போறோம் அப்படின்னா, வெகுளியா நீங்க இருக்காதீங்க, அதுக்காக கண்டிப்பா நம்ம ஜெபிக்கணும். பாருங்க, இந்த வெகுளியா இருக்கிறவங்க வந்து கெட்டவர்கள் கிடையாது. வெகுளியா இருக்கிறவங்க ரொம்ப நல்லவர்களா இருப்பாங்க. ஏசப்பா வேதத்துல எழுதும் போது கூட எப்படி எழுதுறாருன்னா, நீ வெகுளியாவே இருக்க வேண்டான்னு சொல்லலை. ஆனா அதே நேரத்துல புறாக்களைப் போல கபடற்றவனாய் நீ இருந்தாலும் பாம்புகளைப் போல வினா உள்ளவர்களாய். சில இடத்துல நீங்க ஷார்ப்பா இல்லைன்னா, சில இடத்துல நீங்க ரொம்ப வெகுளித்தனமா இருந்துட்டீங்கன்னா அது உங்களுக்கே ஆபத்தா முடிஞ்சிரும்னு வேதம் நமக்கு சொல்லுது. ஏன் இந்த வெகுளித்தனமா ஆகுறாங்க அப்படின்னா, சிலருடைய வளர்ப்பா இருக்கலாம். அவங்க அம்மா அப்பா அவங்கள ரொம்ப பொத்தி பொத்தி வளர்த்துருப்பாங்க, வெகுளியா வளர்த்துருப்பாங்க. அவங்க அம்மா அப்பா ரொம்ப நல்லவங்களா இருந்திருப்பாங்க. அதனால பிள்ளைகளை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து இந்த மாதிரி நல்ல குடும்பத்துல நல்ல அம்மா அப்பாவுடைய பிள்ளைகள் தான் ரொம்ப பிள்ளைங்க வெகுளியா இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட பேசக்கூடாது, இவங்கள்ட்ட பேசணும், இன்னதை பேசணும், இது எதுவுமே தெரியாம வெகுளியா இருப்பாங்க. இன்றைக்கு நீங்க கூட என் பிள்ளை வெகுளியாக தான் பாஸ் இருக்கிறார், என் கணவனார் வெகுளியா இருக்கார், என் மனைவியும் அப்படிதான். இந்த மாதிரி வெகுளித்தனமா இருந்திருந்து எவ்வளோ இழந்தாச்சு தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா. அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் நம்புறேன், கண்டிப்பா நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விசேஷித்த ஞானத்தை கிருபையாய் தருவார். இந்த வெகுளித்தனம் எப்போ நமக்கு வந்து பிரச்சனை பண்ணும் அப்படின்னு சொன்னா, மற்றவங்களுடைய பிரச்சனையை நம்ம மேல போட்டுருவாங்க பாருங்க. இந்த வெகுளித்தனமா இருக்கிறவர்களை வந்து நிறைய பேர் பயன்படுத்திக்குவாங்க, வித்தியாசமான காரியங்களுக்கு பயன்படுத்துவாங்க. இன்னொரு இன்னொருத்தர் நம்மளை பயன்படுத்தும் போது தான் அந்த வலி நமக்கு தெரியும். அதனால இதுக்கு முன்னாடி இந்த பாதையில் நீங்கள் போயிருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. அவங்க வந்து உங்களை யூஸ் பண்ணிக்குவாங்க. யூஸ் பண்ணிட்டு வெகுளித்தனமாக இருக்கிறவங்கள யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்க. அதுக்குள்ள நீங்க ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபையாய் ஒரு ஞானத்தை கர்த்தர் தாங்க. ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.